இன்னைக்கு பெரும்பாலானவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், நிறைய பேர் இதுவரைக்கும் இதற்கான தெளிவான பதில் சொல்லாத ஒரு கேள்வி, ஆடை இல்லாமல் குளிப்பது சரியா தவறா அப்படிங்கிறது தான். நிறைய பேர் ஒரு பாத்ரூம்ல ஒரு மூடிய அறையில தான் நம்ம குளிக்கிறோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிர்வாணமாக குளிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய இந்து சாஸ்திரப்படி, நம்மளுடைய மனு தர்மப்படி நிர்வாணமாக குளிப்பதால் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும், அது சாஸ்திரத்தில் என்ன விதமான பாவங்களை நமக்கு தரும், அது என்ன விதமான துன்பங்களை நமக்கும் நம் சந்ததிக்கும் தரும் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை இதுவரைக்கும் யூடியூபில் எந்த சேனலிலும் முழுமையாக விடை சொல்லாத இந்த கேள்விக்கு முதல் முறையாக நாம முழுமையான பதிலை தருகிறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். காரணம், அரைகுறை ஞானம் எப்பொழுதும் ஆபத்தில் முடியும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சில தவறுகள் நம்ம வாழ்க்கையில நம்மளை பெரிய துயருக்கும் துன்பத்திற்கும் ஆளாக்குது. கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக இதுவரை நாம் செய்த பாவங்கள் தீந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு கமெண்டில் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு விட்டு நண்பர்களே இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய கேள்விகளுக்கு நம்மளோட சாஸ்திரத்தில் விடை காண்பது ரொம்ப அரிதாக இருக்கும். அப்படி ஒரு கேள்விதான் இவ்வளவு நாள் பல நபர்களிடம் இதற்கு விடை தெரியாமல், நம்ம முன்னோர்கள் கூட விடை சொல்லாமல் கேள்விலாம் கேட்காத, நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி அதுதான், ஆடை இல்லாமல் குளிப்பது தவறா? கண்டிப்பாக இந்து சாஸ்திரத்தின்படி மனு தர்மத்தின்படி நிர்வாணமாக குளிப்பது பாவத்திலும் சாபத்திலும் போய் முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை ஒரு முறை மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவிடம் கேட்கிறார், ஏன் ஆடை இல்லாமல் குளிப்பது தோஷத்தை தரும்? அப்பொழுது மகாவிஷ்ணு, தேவி வாங்க, நாம் இப்ப கங்கை நதிக்கரைக்கு போவோம், நதிக்கரையில உங்களுக்கு நான் இதை நேரடியாக விளக்குகிறேன்னு சொல்றார். அப்போ கங்கை நதிக்கரையில மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் தன்னுடைய இயற்கையான தோற்றத்திலிருந்து மாறி அப்படியே நகர்வலம் வருவது போல் அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. நிறைய நபர்கள் வயது பேதம் இல்லாமல் எல்லோரும் தன் பாவம் நீங்குவதற்காக குளித்து கொண்டிருக்கிறார்கள் கங்கையில். நிறைய பேர் குளிச்சுட்டு ஈரத்துணியோடு கங்கை நதிக்கரையில் ஏறி நடந்து வருகிறார்கள். அப்பொழுது மகாலட்சுமி தேவி கேட்கிறார், நம்ம தான் கங்கையில குளிக்கிறாங்க இவங்கெல்லாம், இவர்களுக்கெல்லாம் பாவம் போயிடுமே அப்படின்னு. அப்பொழுது மகாவிஷ்ணு சிரித்து கொண்டே, இவர்கள் எல்லோரும் கங்கையில் குளிக்கிறார்கள், ஆனால் இவர்களுக்கு பாவம் போய்விட்டது என்று யார் சொன்னது என்று மகாவிஷ்ணு சொல்லுகிறார். மகாலட்சுமி தேவி, நீங்க எப்படி இப்ப ஆச்சரியமா பாக்குறீங்களோ அதே போல கங்கை புனிதமான ஆறு தானே, அப்ப அதில் குளித்தால் பாவங்கள் நீங்கி விடுமே, அப்புறம் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவை பார்த்து கேட்கிறார். உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், தேவி உங்கள் கேள்வி நியாயமானது, ஆனால் இதை நான் இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தில் விளக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொல்றார், இப்ப இங்க அருகில் இருக்கக்கூடிய சாக்கடையில நான் முதியவர் தோற்றத்துல குதிச்சிடுறேன், இங்க என்ன நடக்குதுங்கிறத நீங்க நேரடியாகவே பாருங்க தேவின்னு சொல்றார். அப்பொழுது மகாலட்சுமியிடம், நீங்க யார் வந்து என்னை காப்பாற்ற முயற்சி செய்தாலும் நீங்க உடனே அவங்க கிட்ட சொல்லணும், இதுவரைக்கும் பாவம் செய்யாதவர்கள் மட்டுமே இங்கே இறங்கி இந்த முதியவரான என் கணவரை காப்பாற்றணும். மற்றவர்கள் இறங்கினால் நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய பாவத்திற்கும் மிகப்பெரிய வேதனைக்கும் ஆளாவீர்கள். சில பேர் எரிந்து பஸ்பமாகி விடுவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நடக்கிறத நீங்களே நேரில் பாருங்கள் தேவின்னு சொல்லிட்டு அவர் முதியவர் தோற்றத்தில் போய் ஒரு சாக்கடையில் குதித்து விடுகிறார். அப்பொழுது அந்த வழியாக நிறைய நபர்கள் குளித்து ஈரத்துணியோடும் சிலர் உடை மாற்றிக்கொண்டும் சிலர் பேசிக்கிட்டும் வந்துட்டே இருக்காங்க. அப்ப மகாலட்சுமி காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என் கணவரை காப்பாற்றுங்கள்னு சொல்லி கூப்பிடுறார். நிறைய நபர்கள் என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போறாங்க. இப்ப எப்படி நம்ம எல்லாம் ரோட்ல ஏதாவது நடந்தா கண்டுகிட்டு காணாத மாதிரி எல்லாம் போறோம் இல்லையா, அந்த மாதிரி சிலர் போறாங்க. ஒரு சிலர் இறை பக்தியோடும் நேர்மையான எண்ணத்தோடும் மன தூய்மையோடும் மற்றவர்களுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல மனப்பான்மையோடும் அங்கே போய் என்ன தேவின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு சிலர் ஒரு அழகான பெண் இங்க நிக்கிறாளே அப்படின்னு சொல்லி சில பேர் போய் என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி கேட்கும் பொழுது என் கணவர் இந்த சாக்கடையில் விழுந்து விட்டார், அவரை யாராவது காப்பாற்றுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க மகாலட்சுமி தேவி. உடனே அந்த நேரத்தில் ஒரு சில ஆண்கள், நீங்க வந்து இவ்வளவு இளமையாக இவ்வளவு அழகாக இருக்கிறீர்களே, இந்த வயதானவரை பற்றி கவலைப்படாதீர்கள், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, அல்லது நீங்க என்னோடு வந்து விடுங்கள் அப்படின்னு சொல்ற சில ஆண்களும் அங்கே இருந்தார்கள். பல நபர்களுக்கு மத்தியில் ரொம்ப நேரம் நிறைய பேர் வராங்க. அப்படி ஒரு சிலர் காப்பாத்த முன் வராங்க. அப்ப மகாலட்சுமி தேவி என்ன சொல்றாங்கன்னா, இங்கே இருக்கும் இவரை நீங்கள் காப்பாற்றணும்னா நீங்க எந்த பாவமும் செய்யாதவராக இருக்க வேண்டும். அப்படி பாவம் செய்யாதவராக இல்லாத பட்சத்தில் நீங்க இறங்கி இவரை காப்பாற்றினால் ஒன்று அவரை போல் நீங்கள் முதுமையாக மாறிவிடுவீர்கள், அல்லது தீயில் எரிந்து பஸ்பமாகி விடுவீர்கள், இல்லைன்னா மிகப்பெரிய பாவங்கள் உங்களை வந்து சேர்ந்து விடும் இப்படி சொல்றாங்க. அப்ப நிறைய பேர் தயங்கிட்டு அந்த பெரியவரான மகாவிஷ்ணுவை காப்பாற்றாமல் விலகி செல்கிறார்கள். ஒரு சிலர் சிரித்தபடி ஏளனமாக செல்கிறார்கள். திடீர்னு ஒரு நபர், ஒரு இளம் வயது ஆண் ஒருத்தர் அந்த வழியா வரார். அவர் இந்த பெரியவரை காப்பாற்ற முயற்சி செய்கிறார். அப்பொழுது, தம்பி ஒரு நிமிடம் நில், நீ இவரை காப்பாற்றணும்னா நீ பாவம் செய்யாதவராக இருக்கணும். பாவம் செய்திருந்தால் நீ இவர் போல் முதுமையாக மாறிவிடுவாய், அல்லது தீயில் எரிந்து நீ பஸ்பமாகி விடுவாய் அப்படின்னு சொல்றார். அப்பொழுது, தாயே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கங்கை ஒரு மனிதனின் பாவத்தை நீக்கக்கூடியது. புண்ணிய நதிகளில் முதன்மையாக கருதப்படுவது கங்கை நதி. அப்படிப்பட்ட கங்கை நதியில் நான் இப்பொழுது நீராடி விட்டு வருகிறேன். அப்ப நிச்சயமாக நேற்று வரை நான் செய்த பாவங்கள், நிச்சயமாக நானும் நிறைய பாவங்கள் செய்திருப்பேன், தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்திருப்பேன், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் கங்கையில் குளித்ததால் நான் புனிதமடைந்து விட்டேன். நான் இவரை காப்பாற்றுகிறேன். இந்த நேரத்தில் நான் எந்த பாவமும் செய்யாத தூயவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மகாவிஷ்ணுவை காப்பாற்றுகிறார். மகாவிஷ்ணு வெளியில் வந்தவுடன் தேவியை பார்த்து புன்முறுவல் செய்துவிட்டு அவர்கள் இருவரும் மகாவிஷ்ணுவாக மகாலட்சுமியாக அந்த இளைஞனுக்கு மிகப்பெரிய காட்சியை தருகிறார்கள். அவரிடத்தில் சொல்கிறார்கள், நீ எப்பொழுதெல்லாம் கவலை என்று நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு ஒரு அரிய பொருள் பரிசாக கிடைக்கும். அது நீ கேட்டதை தரும், விரும்பியதை உனக்கு அள்ளித்தரும் ஒரு அச்சய பாத்திரம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் மறைந்து விடுகிறார்கள். இந்த கதை நமக்கு எதை சொல்லுது என்று மகாவிஷ்ணு மகாலட்சுமி தேவியிடம் கேட்கிறார். நான் இப்ப உங்களை கேட்கிறேன், இந்த கதை உங்களுக்கு எதை சொல்லுகிறது? நாம முதல்ல எதையும் நம்பணும், சாஸ்திரத்தை மதிக்கணும். சாஸ்திரத்தை நாம நம்பினால் அது நல்லதை நடத்தி தரும். காரணம், அந்த இளைஞன் எப்படி கங்கையில் குளித்தால் நமக்கு பாவம் தீரும் என்ற நம்பிக்கையோடு மகாவிஷ்ணுவை காப்பாற்றி அச்சய பாத்திரத்தை பெற்றாரோ, அதுபோல நாம் குளிக்கும் நேரத்திலும் சரி, சாஸ்திரத்தில் இருக்கும் நம்பிக்கைகளையும் சரி, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் வழிமுறைகளையும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். குளிக்கும் பொழுது ஆடை இல்லாமல் குளித்தால் என்ன பாவம் சேரும், அதற்கான விடை என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி மகாவிஷ்ணு மகாலட்சுமியிடம் குளிக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை கூறினார். அது என்னங்கிறத பார்த்துட்டு கடைசியாக நாம ஆடை இல்லாமல் குளித்தால் என்ன தோஷம், என்ன சாபம், என்ன பாவம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒருவர் குளிக்கும் பொழுது நிச்சயமாக நதியாக இருந்தால் அவர் ஏற்கனவே சாதாரண ஒரு இடத்தில் குளித்துவிட்டு நதியில் குளிக்க வேண்டும். நதியில் துணிகளை துவைப்பதோ அசுத்தப்படுத்துவதோ நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்னா அவர் தலையை தவிர்த்து விட்டு குளிப்பதை வழக்கமாக கொள்ள வேண்டும். குளித்த பிறகு நீங்கள் உங்கள் உடலை துவட்டிக் கொள்வதற்கு முதலில் முதுகு பகுதியிலிருந்து துவட்ட ஆரம்பிக்க வேண்டும். குளிக்கும் பொழுது எந்த விதமான ரசாயனங்களையும் நீங்கள் ஆற்று நீரிலோ நதி நீரிலோ கடலிலோ கலக்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் மகாவிஷ்ணு மகாலட்சுமியிடம் தேவியிடம் சொல்லிவிட்டு, இதையெல்லாம் நம் சாஸ்திரத்தின்படி நம் சந்ததியினர் கடைபிடித்தால் நிச்சயமாக அவர்கள் நம் சாஸ்திரத்தின்படி வீட்டில் நல்ல ஒரு வாழ்க்கையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் பெறுவார்கள். கடலில் குளித்தாலும் நதியில் குளித்தாலும் ஏரியில் குளித்தாலும் சரி, குளம் குட்டைகளில் குளித்தாலும் வீட்டில் குளித்தாலும் குளிக்கும் பொழுது நாம் நிச்சயமாக ஏதாவது நமக்கு தெரிந்த மந்திரங்களை இறைவனை நினைத்து குளிக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் குளிக்கும் பொழுது நம்ம ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நம் உடலில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய சக்திகள், நம்முள் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் எல்லாவற்றையும் நீக்குவதற்கு குளிப்பது அவசியம் என்று நம் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலதான் நாம் ஏதாவது ஒரு புனித விஷயங்களுக்கு, ஒரு நல்ல விஷயங்களுக்கு செல்லும் பொழுதும் குளித்துவிட்டு அந்த விஷயத்தை செய்வதும் குளித்துவிட்டு அதை தொடங்குவதும் மரபு. அதே போல்தான் இறந்தது அல்லது ஏதாவது ஒரு தீய நிகழ்வுகளுக்கு அல்லது ஏதாவது ஒரு துக்க நிகழ்வுகளுக்கு சென்றாலும் நாம் குளித்துவிட்டு வருவது நமது சாஸ்திரத்தில் இருக்கிறது. அப்ப நல்ல விஷயங்களுக்கு செல்லும் பொழுதும் சரி, கெட்ட விஷயங்களிலிருந்து வரும் பொழுதும் குளிப்பது நம்மளோட சாஸ்திரத்தில் இன்றியமையாததாக சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை ஆடையின்றி குளித்து விட்டோம், சாஸ்திரத்தை படி, நம்மளுடைய தர்மங்களை படி, நீதிப்படி நமக்கு தெரியலன்னா கண்டிப்பாக தெரியாமல் செய்த தவறை இறைவன் மன்னிப்பார் என்பதே நம்மளோட சாஸ்திரம். அப்படி இருக்கும் பொழுது தெரியாமல் இதுவரை ஆடை இல்லாமல் குளித்தவர்களை இறைவன் மன்னித்து விடட்டும் என்று தாய் மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கமெண்டில் போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். இதுவரை நாம் தெரியாமல் செய்த தவறுகளை மகாலட்சுமி மன்னித்து விடுவார். கிருஷ்ணர் ஒரு முறை கோபியர்கள் எல்லோருமே ஒரு குளத்துல குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த குளத்தில் குளித்த அனைத்து பெண்களுமே ஆடைகளை நீக்கிவிட்டு அந்த ஆடைகளை எல்லாம் குளக்கரையில் வைத்துவிட்டு குளிக்கிறார்கள். அங்கு வந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த ஆடைகளை எடுத்து ஒளித்து வைத்து விடுகிறார். இனிமேல் நீங்கள் ஆடை இல்லாமல் குளிக்க கூடாது என்று அவர்களுக்கு அறிவுரையை கூறி அந்த இடத்தில் அவர்களுக்கு ஆடைகளை கொடுத்து விட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவே ஆடை இல்லாமல் குளிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இது எல்லாம் எதற்கு சொல்கிறோம் என்றால், இந்து சாஸ்திரப்படியும் நமது மனு தர்மத்தின்படியும் ஆடை இல்லாமல் குளிப்பதை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். நாம் ஒரு மூடிய அறைக்குள் தான் குளிக்கிறோமே, யார் பார்க்க போறாங்க அப்படின்னு குளிப்பது நிறைய பேருக்கான இயல்பாக இருக்கிறது. ஆனால் நாம் குளிக்கும் பொழுது, நாம் ஆடை இல்லாமல் குளிக்கும் பொழுது நம்மை சுற்றி யாரும் இல்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் தூணிலும் இருப்பான் இறைவன், துரும்பிலும் இருப்பான் இறைவன். அப்ப நாம குளிக்கும் அந்த இடத்திலும் இறைவன் நம் முன்னே இருப்பார். இறைவன் முன்னிலையில் நாம் நிர்வாணமாக நிற்பது சாஸ்திரத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது குளிக்கும் பொழுது அந்த இடத்திலே இரண்டு விதமான தேவதைகள் எல்லா இடத்திலும் வருவார்கள். அவர்கள் வருண பகவானின் ஆசி பெற்ற தேவதைகள். வருண பகவான் எங்கும் நிறைந்திருப்பவர். எங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ, எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வருண பகவான் இருப்பார். அதனாலதான் இன்னைக்கும் கோவில்களில் பூஜை செய்யும் பொழுதும் சரி, எந்த ஒரு ஹோமம் செய்யும் பொழுதும் நிச்சயமாக இந்து மத வழிபாட்டிலும் சரி, பிற மத வழிபாட்டிலும் தண்ணீருக்கு முக்கிய பங்கு உண்டு. அப்படிப்பட்ட வருண பகவானின் இரண்டு நல்ல தேவதைகள், ஒன்று கர்ண யட்சினி தேவதை, இன்னொன்னு வாக்குவாளினி தேவதை. இந்த இரண்டு தேவதைகளும் யார் எங்கே தண்ணீரை எடுத்தாலும் அங்கே அவர்கள் வருவதாக ஐதீகம். இவர்கள் தான் வருண பகவானிடம் சென்று இவர்கள் எல்லோரும் இந்து மதத்தை சரியாக கடைபிடிப்பார்கள் என்று சொல்லுவார்களாம். அவர்கள் தான் பல ஆலயங்களில் எங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ, எங்கெல்லாம் தீர்த்த கலசம் இருக்கிறதோ, தீர்த்த சொம்பு இருக்கிறதோ, எங்கெல்லாம் தீர்த்த குளம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனிடம் நம்மளை பற்றி போய் சொல்லுவார்கள். அப்படி சொல்லும் பொழுது நாம் ஆடை இல்லாமல் குளிப்பது அவர்கள் அந்த இடத்திலிருந்து விலகி விடுவார்கள். இவர்களை பார்க்கவில்லை, இவர்கள் சாஸ்திரத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள், இவர்கள் இறைவனை அவமதிக்கிறார்கள், இவர்கள் எல்லா இறைவனிடம் போய் சொல்வதாகவும் அதனால் இறைவனின் அருளும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்காமலும் இறைவனிடம் நம் வேண்டும் வேண்டுதல்கள் நடக்காமலும் நம் இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகாமல் நாம் கடனிலும் கஷ்டத்திலும் தரித்திரத்திலும் இருக்கக்கூடிய நிலையையும் இந்த சூழ்நிலையே தருவதால் இன்னையிலிருந்து இந்த வீடியோவை பார்த்த இந்த நொடியிலிருந்து ஆடை இல்லாமல் குளிப்பதை தவிர்த்து விடுங்கள்.
பொதுவாக ஏதாவது ஒரு ஈர துணியையாவதும் துண்டையாவதும் கட்டி குளிப்பதுதான் சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நிச்சயமாக நீங்கள் இன்றிலிருந்து ஏதாவது ஒரு ஆடையை அணிந்தே நீங்கள் குளியல் அறையில் குளித்தாலும் சரி, ஆற்றில் குளித்தாலும், நதியில் குளித்தாலும், குளத்தில் குளித்தாலும், கடலில் குளித்தாலும் அதை நீங்கள் பின்பற்றுங்கள். சாஸ்திரத்திற்கு எதிராக தெரிந்தோ தெரியாமலோ அல்லது இதுவரை இதற்கான விளக்கம் தெரியாமல் நாம் செய்த தவறுகளை தாய் மகாலட்சுமி பொறுத்தருள்வார் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு இதில் விழிப்புணர்வு கிடைத்திருக்கும், போதுமான தகவல்கள் கிடைத்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு வீடியோவை நிறைவு செய்கிறேன். நீங்கள் செய்த தவறுகளுக்காக கமெண்டில் போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். தாய் மகாலட்சுமி அனுகிரக மூர்த்தியாக இருப்பதால் கண்டிப்பாக தன் பிள்ளைகளின் தவறை மன்னித்து உங்களுக்கு இன்றே உங்கள் இல்லத்தில் லட்சுமி கடாட்சத்தை பெருக செய்வார். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.